இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இன்ஸ்டன்ட் தக்காளி சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த சாம்பார் எல்லா வகையான டிஃபனுக்குமே நல்லாயிருக்கும். அதாவது idli, dosa, சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த சாம்பார் செய்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பொடி வந்து அரைக்கணும். அதுக்கு சாமான்கள் வறுத்துக்கலாம். அதுக்காக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கலாம், அதிகமாக போட வேண்டாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற வெந்தயம், சீரகம், அதே மாதிரி மல்லி விதை எல்லாமே லைட்டாக சவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ பாதி வறுப்பட்டுட்டு இருக்கப்பே ஒரே ஒரு வரமிளகாயும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். சீரகமும் அதே மாதிரி வெந்தயமும் கருகிடக்கூடாது, இல்லாட்டி கசந்த வாசனை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுப்பட்டு லைட்டாக செவந்திருக்கு. இந்த சமயத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை போட்டு லைட்டாக வறுத்து விற்றா போதும், செவக்க வேண்டாம். இப்போ வறுத்த சாமான்கள் எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பக்கத்தில் காட்டுறேன் பாருங்களேன், எல்லாமே லைட்டாக செவந்திருக்கு, கருகலை. அந்த அளவுக்கு பக்குவமாக வறுத்திங்கன்னா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு சாம்பார். இதை வந்து ஆறட்டும். இப்போ சாம்பார் தாளிக்கிறதுக்காக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஏழுலேருந்து எட்டு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து இதில் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்க போகிறேன். ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேங்க. சின்ன வெங்காயம் மட்டும் போட்டு இந்த சாம்பார் செய்யலாம். பட் ரெண்டும் போட்டு செய்கிறப்ப இன்னும் நல்லா சுவை அதிகமாக இருக்கும். இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க, செவக்கக்கூடாதுங்க. இப்போ இந்த வெங்காயம் பாதி வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த சாம்பாருக்கு பாதி காரம்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா தான். அதனால் ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை லைட்டாக கீறி விட்டு போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு ஒன்றுலேருந்து ஒன்றேகால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ வெங்காயம் பார்த்தீங்களா நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கி இருக்குது, செவக்கலை. இந்த சமயம் நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளின்னு பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் மூணு தக்காளி சேர்த்துருக்குறேன். நல்ல பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி போதும். இப்போ இந்த தக்காளி நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த தக்காளியை கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே வறுத்த சாமான்கள் எல்லாமே ஆறிடுச்சு. அதை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாகவே பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து கரைச்சிட்டு ஊற்றக்கூடாது. இப்போ தக்காளி ஒரு அஞ்சு நிமிஷமாக வேக வச்சுருந்தேன் மீடியம் ஃப்ளேம்லேயே. நல்லா வெந்திருக்கிறது உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும்னு நினைக்கிறேன். தக்காளி குழஞ்சி தொக்கு மாதிரி வரணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வெந்த உடனேயே வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி, அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கின சாம்பார் பொடி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலில் சாம்பார் பொடி ரெசிபி ஒரு அரை கிலோ வீட்லேயே மிக்சியில் அரைக்கிறது எப்படிங்கிறது இப்போ தான் வீடியோ போட்டிருக்கிறேன். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த சாம்பார் பொடி போட்டு கொஞ்ச நேரம் அதை வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் பெருங்காய பொடி சேர்த்துக்க போகிறேன். கட்டி பெருங்காயமாக இருந்தால் தாளிக்கிறப்பயே சேர்த்துக்கோங்க. பொடி பெருங்காயம் அப்படிங்கிறதுனால ஒரு அரை டீஸ்பூன் இப்போ சேர்த்து போட்டு வதக்கிக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் செய்ய போகிற சாம்பார் குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் டிஃபனுக்கு நீங்கள் சாப்பிடலாங்க, சரியாக இருக்கும். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டனால கொஞ்சம் குறவாக தான் இருக்குது. நான் கொஞ்சம் உப்பு கம்மியாக தாங்க சேர்த்துருக்கிறேன். வேணும்னா டேஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருந்தேன். இந்த அளவுக்கு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அந்த பொடி, அதை வந்து அரை கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி ஊற்றின உடனே சாம்பார் கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இந்த சாம்பாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து கொல கொலன்னு செய்யக்கூடாது. ஆறிடுச்சுன்னா இன்னுமே கெட்டியாக போயிடும். அதனால் நான் சொல்லியிருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கலந்துக்கிட்டே கொதிக்க விட்டீங்க அப்படின்னா நமக்கு சாம்பார் ரெடி ஆகிடும். கடைசியாக இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தலையில போட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நல்ல ஒரு சூப்பரான tiffin sambar ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு easy யான ரெசிபி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சாம்பார் ஆஃப் பண்ண பிறகு இதில் கடைசியாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்க போகிறேன். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாங்க. இது போடுறப்ப சாம்பாரில் நம்ம நெய் ஊற்றி சாப்பிடுவோம் இல்லையா, இட்லியாக இருந்தாலும் சரி dosa யாக இருந்தாலும் சரி, அப்போ சாப்பிட்றப்ப நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சாம்பாரோட கன்சிஸ்டன்சி பாருங்களேன், ரொம்ப தண்ணியாகவும் இல்லை கெட்டியாகவும் இல்லை. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த சாம்பாரை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.